இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறைபடிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து பாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு தருகிறேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதி ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து மகிழ்வோம்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எமக்கு அமைதி அருளும், எமக்கு அமைதி அருளும்.
இதோ இறைவன் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகிறவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என்னிடத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுருவத்துமை காத்து நித்திய வாழ்வளிப்பதாக.
குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே.
குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே.
கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றாய்.
கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றார்.
உன்னை எண்ணாத என்னை என்னாலும் எண்ணி மண் மீது வாழ வழி செய்கிறாய். நான் மண் மீது வாழ வழி செய்கின்றாய்.
குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வர கீதம் உருவாகுதே.
அடிவானம் தோன்றும் விடிவெள்ளி என்றும் தொடர்கின்ற இரவின் முடிவாகுமே.
அடிவானம் தோன்றும் விடிவெள்ளி என்றும் தொடர்கின்ற இரவின் முடிவாகுமே.
மண்ணில் துடிக்கின்ற ஏழை வடிக்கின்ற கண்ணீர் துடைக்கின்ற இயேசு அரசாகுமே. கண்ணீர் துடைக்கின்ற இயேசு அரசாகுமே.
குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே.
இருள் வந்து சூழ பயமேவும் காலை அருள் தந்து என்னை அணைத்தாழுவாய்.
இருள் வந்து சூழ பயமேவும் காலை அருள் தந்து என்னை அணைத்தாழுவாய்.
தீமை சிறை கொண்டு எந்தன் உளமென்னும் பறவை சிறை மீண்டு வாழ வழிகாட்டினாய்.
நான் சிறை மீண்டு வாழ வழிகாட்டினாய்.
குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே.
குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே.
விருந்து ஒன்று தருவதற்கு வீதி வந்து அழைக்கிறார், விரைந்து வாரும் ஏழை நண்பரே.
விருந்து ஒன்று தருவதற்கு வீதி வந்து அழைக்கிறார், விரைந்து வாரும் ஏழை நண்பரே.
சமபந்தி அமர்ந்து இயேசுவோடு இணைந்து பகிரவாரிரோ நண்பரே.
சமபந்தி அமர்ந்து இயேசுவோடு இணைந்து பகிரவாரிரோ நண்பரே. நீர் பகிரவாரிரோ நண்பரே. விருந்து ஒன்று தருவதற்கு வீதி வந்து அழைக்கிறார், விரைந்து வாரும் ஏழை நண்பரே.
விருந்து உண்ண அழைக்க பெற்றோர் விலகி ஓடி சென்று விட்டார். அழைக்கப்பட்டோர் விருந்து உண்டு அன்பில் அரசில் நுழைந்திடுங்கள்.
விருந்து உண்ண அழைக்க பெற்றோர் விலகி ஓடி சென்று விட்டார். அழைக்க பெற்றோர் விருந்து உண்டு அன்பின் அரசில் நுழைந்திடுங்கள்.
உள் மனதை நீர் மாற்றிடுவீரே, ஆண்டவரை ஏற்றிடுவீரே.
உள் மனதை நீர் மாற்றிடுவீரே, ஆண்டவரை ஏற்றிடுவீரே. விருந்து ஒன்று தருவதற்கு வீதி வந்து அழைக்கிறார், விரைந்து வாரும் ஏழை நண்பரே.
இறையேசுவில் அன்பு நிறைந்தவர்களை, இந்நாளில் கொடியேற்ற நாளில் ஆண்டவர் நமக்கு நிறைந்த ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார். ஏராளமான நலன்களை இந்த திருவிழா நாட்கள் முழுவதுமாக தர இருக்கிறார். கரவொலி எழுப்பி ஆண்டவருக்கு மீண்டுமாக நன்றி கூறுவோம். ஏற்ற கால சூழ்நிலையை தந்த ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுவோம். அன்பு நிறைந்தவர்களை, இன்றைய திருப்பலியை தலைமையேற்று வழிநடத்தி கொடியேற்றத்தோடு இந்த நாளினுடைய திருவிழாவினுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்று தந்து கொண்டிருக்கின்ற பாளையங்கோட்டை மறைவட்ட அதிபரும் அளவந்தான் குளம் பங்கு தந்தையுமான அன்பு தந்தை அந்தோணி வியாகப்பன் அடிகளார் அவர்களை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். நம்முடைய பங்கில் உதவி பங்கு பணியாளராக பணியாற்றியவர்கள் பல்வேறு பணியாற்றக்கூடிய பங்குகளிலெல்லாம் மிக சிறப்பாக மக்களை கட்டி எழுப்புவதாக இருக்கலாம். இன்னும் மக்களினுடைய ஆன்மீக தேவை, பள்ளியினுடைய தேவை என எல்லா தேவைகளையும் அறிந்து மிக சிறப்பான முறையில் தான் பணியாற்றிய அனைத்து பங்கு தளங்களிலும் சீரிய பணியாற்றியவர் அன்பு தந்தை அந்தோணி வியாகப்பன் அடிகளார் அவர்கள். தந்தை அவர்கள் இப்போது அளவந்தான் குளம் பங்கில் கடந்த ஆண்டு ஏறக்குறைய ஒரு 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆலயத்தை பீடத்திலே மிக அருமையான முறையில் புதுப்பித்து இன்னும் அங்கு இருக்கக்கூடிய மேல்நிலை பள்ளியை மிக சிறப்பான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாளில் வருகை தந்து நமக்காக ஜெபித்து கொண்டிருக்கின்ற பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய அன்பு தந்தை அந்தோணி வியாகப்பன் அடிகளார் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஊரின் சார்பாக ஊர் தலைவர் அவர்கள் தந்தை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகின்றார்கள்.
இன்றைய நாளில் நல்ல ஆயன் நானே என்கின்ற மறையுறை சிந்தனையில் ஆண்டவரை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த ஆண்டவரை அரவணைக்க வேண்டும், அவர் தரக்கூடிய எல்லா நலன்களையும் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவரை அறியக்கூடிய காலமாக இந்த திருவிழா நாட்கள் 10 நாட்கள் நமக்கு இருக்கிறது என்கின்ற சிந்தனையோடு நமக்கு இறைவனுடைய வார்த்தைகளை பிட்டு தந்திருக்கின்ற பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் அன்பு தந்தை எஸ்.எம். அருள்ராஜ் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக நெஞ்ச நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தந்தை அவர்களுக்கு ஊரினுடைய செயலவர்கள் பொன்னாடை போர்த்துகின்றார்கள். இன்றைய நாளில் நம்மோடு இணைந்திருக்கின்ற நம்முடைய பங்கின் மைந்தர் அன்பு நண்பர் அன்பு தந்தை லியோ ஜெரால்ட் அவர்களுக்கு நமது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஊரின் சார்பாக துணைத் தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்துகின்றார்கள். எல்லா நிகழ்வுகளிலும் நம்மோடு இணைந்து நமக்கு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் அளிக்கக்கூடியவர்கள் அன்பு தந்தை மிக்கேல் அடிகளார் அவர்கள். அவர் இல்லாத சிறப்பு நிகழ்வுகளை இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு singamparai பங்கோடு இணைந்து ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய அன்பு தந்தை மிக்கேல் அடிகளார் அவர்களுக்கு ஊரின் சார்பாக நாட்டாமை அவர்கள் பொன்னாடை போர்த்துகின்றார்கள். இன்றைய நாளில் நம்மோடு இணைந்து வந்திருக்கின்ற நம்முடைய பங்கின் மைந்தர் அருள் தந்தை செல்வம் அடிகளார் அவர்களுக்கு நம்முடைய ஊரின் பொருளாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றார்கள். இந்த நாளில் நம்மோடு இணைந்து நம்முடைய மகிழ்ச்சியை இரட்டி பார்க்கின்றவர்கள் அன்பு தந்தை பீட்டர் அடிகளார் அவர்கள். தந்தை அவர்கள் பண்டாரக்குரம் பங்கு கட்டளையூரை சார்ந்தவர்கள். இன்றைய நாளிலும் இன்னும் திருவிழா நாட்களிலும் நமக்காக ஜெபிக்க வருகை தர இருக்கிறார்கள். அவர்களுக்கும் ஊரினுடைய கணக்கர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றார்கள். அன்புக்குரியவர்களை, மிக சிறப்பாக இந்த கொடியேற்ற நாளில் எல்லா நிகழ்விலும் ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி கூற விரும்புகின்றேன். மிக சிறப்பாக நம்முடைய அருள் சகோதரிகள் பீட அலங்காரம் தொட்டு எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி. ஊர் பொறுப்பாளர்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு இந்த கொடியேற்ற நாளில் மிக சிறப்பான முறையில் அதிலும் பிரமாண்ட முறையில் கொண்டாட வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் பார்க்கின்ற போது கூறுவார்கள். இன்றைய நாளில் விண்ணை நோக்கிய அந்த பலூன் பறப்பதற்கு அத்துணை எல்லாத்தையும் நாங்களே ஊரின் சார்பாக செய்து விடுகிறோம் என்று சொல்லி அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் செய்திருக்கிறார்கள். இன்னும் பல்வேறு புதிய முயற்சிகளையும் இந்த ஆண்டு எடுத்த போது அவற்றிற்கெல்லாம் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய ஊர் பொறுப்பாளர்கள் அத்துணை பேருக்கும் நமது கரவொலி எழுப்பி நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அன்பு நிறைந்தவர்களே, நேற்றைய நாளில் கடந்த ஆண்டு கொஞ்சம் மட்டும் தோரணம் கட்டியிருந்தோம். இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட மிக சிறப்பான முறையில் அமைய வேண்டும் என்று இந்த தோரணங்கள் எல்லாவற்றையும் கட்டுவதற்கு நமக்கு உடல் உழைப்பை கொடுத்தவர்கள் நம்முடைய பீட சிறார்கள், நம்முடைய குழந்தைகள் அத்துணை பேருக்கும், பீட சிறுவர்கள் அத்துணை பேருக்கும் நமது கரவொலி எழுப்பி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல மறைக்கல்வி ஆசிரியர்கள் அத்தனையும் செஞ்சது அவங்க தான். மிக அருமையான முறையில் வருகை தந்து இந்த ஓலை தோரணங்களை செய்து கொடுத்த மறைக்கல்வி ஆசிரியர்களுக்கு நன்றி. அவர்களை வழிநடத்திய ஆசிரியர்கள் திருவாளர் சேசுராஜன் ஆசிரியர், திருவாளர் ஜோசப் ரத்தினம் ஆசிரியர் அவர்களுக்கு நமது கரவொலி எழுப்பி வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பு நிறைந்தவர்களை, இந்த கொடியேற்ற நாளில் உடல் உழைப்பை ஜெப உதவியை தந்த அத்துணை அன்பர்களுக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு சில அறிவிப்புகள். இன்றைய நாளில் இந்த திருவழிபாட்டை காலை திருப்பலி திருவழிபாட்டை சிறப்பு செய்த புனித ஆரோக்கிய மாதா அன்பியம், புனித வேளாங்கண்ணி மாதா அன்பியம் மற்றும் புனித மிக்கேல் அதிதூதர் அன்பியத்தை சார்ந்த அன்பிய பொறுப்பாளர்களுக்கும் குடும்பங்களுக்கும் நமது நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களை, சப்பரம் தேர் வருவதற்கு இடையூறாக உங்களுடைய வீடுகளின் முன்பாக இருக்கக்கூடிய மரங்கள் என்றால் அவற்றையெல்லாம் அந்த கிளைகளை சற்று தரித்துவிட்டு சப்பரம் தேர் வருவதற்கு எந்த இடையூறும் இல்லாமல் பார்த்துக்கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்று மதியம் 12 மணி அளவில் ஊர் பொது அசனமானது நடைபெற இருக்கிறது. ஊர் பொது அசனமானது நமது ஆலயத்தின் பின்புறம் நடைபெற இருக்கிறது. எனவே ஆலயத்தினுடைய வடபுறமோ தென்புறமோ பின்புறமோ கோயிலுக்கு அடுத்து, சரியா? பிறகு இந்த கலையரங்கிலோ அமர்ந்து உணவு உங்களுக்கு பரிமாறப்படாது. மாறாக ஆலயத்தின் பின்புறமாக இருக்கக்கூடிய மைதானத்தில் பரிமாறப்படும். எனவே அனைவரும் ஊர் பொது அசனத்தில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு வேண்டுகின்றேன். இன்று மாலை 6:30 மணி அளவில் அன்னையினுடைய ஜெபமாலையும் திருப்பலியும் நடைபெறும். திருப்பலியினுடைய திருவழிபாட்டை சிறப்பு செய்பவர்கள் அன்பிய வழிகாட்டிகள். மாலை 8 மணி அளவில் அன்பிய குடும்பங்களினுடைய கலை நிகழ்வானது நடைபெறும் என்பதை அன்போடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டுமாக ஆண்டவருக்கு எனக்கா அன்புக்குரியவர்களே, வரக்கூடிய 9ஆம் திருவிழா அன்று நமது பாதுகாவலர் சின்னப்பருக்கு, கெவியில் இருக்கக்கூடிய சின்னப்பருக்கு புதிய வெள்ளி வாளானது தயார் செய்யப்பட இருக்கிறது. அதற்கு ஊரின் சார்பாக வெள்ளி பொருட்கள் இருந்தால் நீங்கள் தாராள நன்கொடைகளாக வழங்கலாம் என்கின்ற அறிவிப்பினை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அதற்காக நீங்கள் ஒத்துழைப்பு நல்கிட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டுமாக 10 நாட்களும் நமக்கு ஆசீர்வாதமான நாட்களாக அமைய இருக்கிறது. எனவே எல்லா நாள்களும் நடைபெறக்கூடிய திருவழிபாட்டு நிகழ்வுகளில் கலந்து கொண்டு சிறப்பு செய்ய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
கிறிஸ்துவிலே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை மீண்டுமாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த விழா நாட்களை ஒருங்கிணைப்பு செய்கிற நம்முடைய பங்கு தந்தை அருட்தந்தை நேசமணி அவர்கள் மிகச்சிறப்பான ஏற்பாடுகளை தயாரிப்போடு செய்திருக்கிறார்கள். அனைவரையும் ஒருங்கிணைப்பு செய்வது, ஒரு பெரிய ஊரில் ஒரு காரியத்தை வழிநடத்துவது என்பது மிகவும் சவாலான ஒரு காரியமாக இருக்கும். இந்த ஆண்டுகளில் தொடர்ச்சியாக பல்வேறு முன்னெடுப்புகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தந்தையவர்களை நாம் நினைத்து பார்க்கிறோம். மிக துடிப்போடு ஆர்வத்தோடு உங்கள் எல்லோரையும் ஒருங்கிணைப்பு செய்கிறார். நிறைய நல்ல பணிகள் நடைபெற வேண்டும் என்கிற ஆர்வமும் ஈடுபாடும் எப்போதும் அவருக்கு உண்டு. கடந்த பங்கில் அவர் பணியாற்றிய நாட்கள் அதே போல அதே ஆர்வமும் அதே ஈடுபாடும் கொஞ்சம் கூட குறைவு இல்லாமல் இப்போதும் தொடர்ந்து நடைபெறுகிறது என்பதை காணுகிறோம். உண்மையிலேயே பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். தந்தை அவர்களுடைய பணியும் அவருடைய ஈடுபாடும் உங்களுடைய ஒத்துழைப்போடு மிகச்சிறப்பாக இந்த விழா நாட்களில் அமைய வேண்டும் என்று சொல்லி தந்தை அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை அன்போடு கூட தெரியப்படுத்திக் கொள்கிறோம். எழுந்து நிற்போம், ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். மன்றாடுவோமாக. ஆண்டவரே எங்கள் இறைவா, திருத்தூதரான புனித பவுலை திரு அவைகள் அனைத்தின் மீதும் கொண்டிருந்த ஆர்வத்தால் பற்றியெறிய செய்தீரே. நாங்கள் உட்கொண்ட இத்திருவுணவு அதே அன்பு தீயை எங்களிலும் வளர்க்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
இறைவனுடைய சிறப்பு ஆசீர்வாத தலை வணங்கி மன்றாடுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித பேதுருவின் மீட்பளிக்கும் நம்பிக்கை அறிக்கையில் உங்களை நிலைநிறுத்தி அதன் வழியாக திரு அவையின் உறுதியான நம்பிக்கையில் உங்களை நிறுவிய எல்லாம் வல்ல இறைவன் புனித பவுல் வழியாகவும் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. புனித பவுல் என்னும் சின்னப்பரின் அயரா போதனையா உங்களுக்கு அறிவுரை தந்த இறைவன் அவரது எடுத்துக்காட்டால் நீங்களும் பிற சகோதர சகோதரிகளை கிறிஸ்துவிடம் அழைத்து வர உங்களுக்கு என்றும் அருள் புரிவாராக.
புனித பேதுரு சிலுவையாலும் புனித பவுல் வாளாலும் பரிசாக பெற்ற அந்த விண்ணக வாழ்வுக்கு பேதுரு தமது தலைமைத்துவத்தாலும் பவுல் தமது போதனையாலும் இவ்விருவரும் தமது பரிந்துரையாலும் நம்மை மகிழ்வுடன் அழைத்து செல்வார்களாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சென்று வாழுவோம். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.